திருச்சிற்றம்பலம். இப்போ நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளால நினைச்சிருப்போம், எந்த காரியமும் நடைபெறாது. இப்போ நிறைய விஷயங்கள் தடையா இருக்கும், காரிய தடையா இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம நினைச்சிருப்போம், ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சிருப்போம், ஒரு பிள்ளைங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கணும்னு நினைச்சிருப்போம். இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனா எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்ச மாதிரி நம்ம நினைச்ச மாதிரி நடக்காது. அப்போ இந்த நம்ம நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் யார் அப்படின்னா ஆஞ்சநேயர். அப்ப அந்த நினைச்ச காரியத்தை நடத்தி காட்டுவதற்கு அந்த அனுமனுடைய அருள் வேணும். அப்ப அந்த அனுமனுடைய அருள் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஒரு அருமையான அனுமன் மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த அனுமன் மந்திரத்தை நாம தினமும் அதிகாலையில நேரம் கிடைக்கிறப்ப, அதிகாலையில நீங்க எப்ப எந்திரிக்கிறீங்களோ, நீங்க எந்திரிச்ச உடனே இது ஒரு 5 மணி 6 மணிக்குள்ள அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க இதை வந்து தினம் செஞ்சு பார்க்கும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த பலன் வந்து நானும் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால இந்த மந்திரத்தை தினம் காலையில எந்திரிச்சு ஒரு 11 முறை, ஒரு 11 முறை சொல்லி பாருங்க. நாம ஏற்கனவே நினைத்த காரியங்கள் எல்லாம் தடையில்லாம நடக்கிறதுக்கு இந்த அற்புதமான மந்திரம் பெரிய பலன் கொடுக்கும். இதை வந்து நேசிச்சு சொல்லணும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, அனுமானுடைய வடிவத்தை நம் புருவ மத்தியில் நினைச்சு கொண்டு, இல்லையா அனுமனுடைய அந்த படத்தை, உருவ படத்தை அதை பார்த்து கொண்டு இப்போ இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பான முறையில நல்ல ஒரு அற்புதமான ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, அசாத்திய காரிய சாதக சுவாமி அசாத்தியம் தவகிம் வத ஸ்ரீ ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை தினமும் நம்ம ஒரு 11 முறை சொல்லி கொண்டு வந்தோம்னா எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு அனுமானுடைய வடிவத்தை நம் புருவ மத்தியில நினைச்சுக்கிடணும், இல்லைன்னா அனுமன் படத்துக்கு முன்னாடி உட்காந்து இதை சொல்லணும். இப்படி சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்தும் சுபமாக நல்லபடியாக அந்த அனுமன் செஞ்சு கொடுப்பாரு. ஏன்னா அனுமன் இல்லாம சித்தி இல்லை, அனுமன் இல்லாம சக்தி இல்லை. அதனால ஓம் ஸ்ரீ ராமதூதா அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆரம்பிச்சோம்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சிவகுரு.